அன்பார்ந்த Creativity YouTube channel பார்வையாளர்களுக்கு அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இந்த காணொளியில் நீங்கள் காண இருப்பது அதிராம்பட்டினத்தில் சுற்றித் திரியும் கால்நடைகள் பற்றிய ஒரு காணொளி தான் இது. மனித உயிருக்கு பங்கமாக இருக்கும் இந்த கால்நடைகளும் நாய் தொல்லைகளும் அதிராம்பட்டினத்தில் அதிகரித்து விட்டன. ஒரு காலம் இருந்தது, ஊராட்சி மன்றம் தலைவர் ஜனாப் MMS ஷேக் தாவூத் அவர்கள் ஆட்சி காலத்தில் இந்த மாடுகள் எல்லாம் ஊரில் பார்க்க முடியாது. சுற்றித் திரியும் மாடுகளை தொட்டில் என்று ஒன்று இருந்தது. அந்த தொட்டியிலே சுற்றித் திரியும் மாட்டை பிடித்து உள்ளே வைத்து விடுவார்கள். அந்த மாட்டுக்கு சொந்தக்காரர்கள் ஃபைன் அடித்துவிட்டு அந்த மாட்டை எடுத்துச் செல்ல வேண்டும். அப்படி ஒரு காலம் இருந்தது. ஆனால் இப்பொழுது மாறி, அந்த காலமெல்லாம் மாறி இன்றைக்கு எத்தனை மாடுகள் இன்று ரோட்டுகளில் திரிகின்றன. அதுவும் மெயின் ரோட்டில் நான்கு சக்கர வாகனங்களும் ஐந்து சக்கர வாகனங்களும் பஸ்ஸுகளும் போகும்போது இடைஞ்சலாக ரோட்டிலே படுத்துக் கொண்டும் ரொம்பவும் இடைஞ்சலாக இருப்பதை அந்த காட்சியைத்தான் நீங்கள் பார்த்துக் கொண்டிருக்கின்றீர்கள். எங்கு பார்த்தாலும் அதிராம்பட்டினத்தில் எங்கு பார்த்தாலும் ஒரே மாடு. இதற்கு வந்து ஒரு தீர்வை தர வேண்டும் நகராட்சி. உடனடியாக இதற்கு ஒரு கூட்டம் போட்டு இதற்கு ஒரு தீர்வை எடுக்க வேண்டும் என்று இந்த Creativity channel வழியாக நகராட்சியை கேட்டுக்கொள்கின்றேன். நீங்கள் பாருங்கள், உங்களுக்கு கண்களில் தெரிகின்றதல்லவா? நீங்களும் இதை அனுபவித்திருப்பீர்கள். இங்க உள்ள இந்த ஏரியாவில் உள்ள மட்டுமல்ல, அதிராம்பட்டினத்தில் உள்ள வார்டு மெம்பர்களும் இதை பார்த்திருப்பீர்கள். இதற்கு உடனே ஒரு ஆவணம் செய்து இதற்கு ஒரு பரிகாரம் தேடும்படி கேட்டுக்கொள்கின்றேன். இது வந்து பெண்களுக்கும் சரி, குழந்தைகளுக்கும் ஒரு சவாலாக இருக்கின்றது. இரு சக்கர வாகன ஓட்டுநர்களுக்கும் நான்கு சக்கர வாகன ஓட்டுநர்களுக்கும் இந்த மாடுகளும் நாய்களும் சவாலாக இருக்கின்றது. இதற்கு உடனடியாக ஒரு தீர்வை தர வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றோம்.
இதுதான் அந்த காலத்தில் உள்ள மாட்டுத் தொட்டில். மாடுகள் ரோட்டில் திரிஞ்சால் அந்த மாட்டை பிடித்து கொண்டு வந்து இந்த தொட்டிலில் போடுவார்கள். இது வந்து மெயின் ரோட்டில் பழஞ்செட்டி தெரு கார்னருக்கு முன்னாடி, சேர்மன் வாடிக்கும் பழஞ்செட்டி தெருவுக்கு இடையில இருக்குது இந்த இது. பாருங்க, இது இப்போ இடிஞ்சு சிதைஞ்சு போயிடுச்சு இந்த இடம். இருந்தாலும் அந்த காலத்தில் வந்து பெருசாக ஒன்றும் மாடுகள் கிடையாது.
பாருங்க, நாலஞ்சு மாடுகள் தான் உள்ள அஞ்சாறு மாடுகள் அடைக்கலாம். அந்த மாதிரி தான் இருக்கும் அது. ஆமாம், இதை வந்து முன்னாடி வந்து வச்சுருந்தாங்க. இப்போது அந்த கண்ட்ரோலே இல்லை. இப்போ இருக்கிற இடத்து இப்போ மாட்டுக்கு வந்து எவ்வளோ பெரிய இடம் தேவைப்படும்னு தெரியல. அவ்வளோ மாடுகள் இருக்குது. சரியா? இதை நகராட்சி வந்து உடனடியாக நடவடிக்கை எடுக்கும்படி Creativity சேனல் வழியாக கேட்டுக்கொள்கின்றேன்.
Subscribe to Creativity channel, like, share and comment, and click on the notification bell so that you'll be notified every time we post a new video.